ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ டூ உடைய ரிவ்யூக்கு கீழே கமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்துச்சுங்க. ஸோ அதில் என்னை பாதித்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு இஷ்யூவாக நீங்கள் வந்து பண்ணுறீங்களே, இன்னும் எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது கவர் பண்ணுறதுக்கு, சௌந்தர்யா அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரே ஒரு ரிவ்யூ நம்ம போஸ்ட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சௌந்தர்யா சோழியை மொத்தமாக முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு கேரக்டர். ஓகே, நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு, ப்ளஸ் யாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுறாத ஒரு விஷயம். யாராவது வந்து பேசினா கூட கால் மேலே கால் போட்டு அந்த மாதிரி நிறைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஜென்டில் உமனா இது எதுனாலும் சொல்லிக்கோங்க, சரியா? அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் அவங்க கண்டிப்பாக இருந்ததே கிடையாது. So she will keep on provoking. பேசிக்காக அடித்து ஒரு மேனஸே இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பண்ணியிருக்காங்க. இது யாரும் அடையாளப்படுத்த மாட்டாங்க. கேட்டால் சௌந்தர்யாவுக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்குது வெளியே அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாமே இந்த பிஆர் வச்சு செட் பண்ணி சும்மா அப்படியே பூதாகரமாக வைக்கிறதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக சப்போர்ட் சொம்பு தூக்கி திரியிறாங்க. அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம், அதெல்லாம் இப்போ பேச வேண்டிய வேலை இல்லை. பட் அதில் சௌந்தர்யா வந்து இப்போ ராயனை அடிமைப்படுத்தி கோழி குஞ்சு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடகாத்து வச்சிருக்கு. ஸோ ராயனுக்கு என்ன மச்சான் வாங்க மச்சான் போங்க மச்சான் அப்படின்னு இருக்கானே தவிர அவன் அவனுக்கான அந்த கேமை வந்து ஆடுறதுக்கு தடையாக இருக்குது சௌந்தர்யாங்கிறது அவனுக்கே தெரியல. ஆக்சுவலாக வெளியே இருந்து பார்த்துட்டு வந்துட்டு இந்த கைத்தட்டெல்லாம் வச்சு பார்த்துட்டு, ஏன்னா அவங்களே செட் பண்ணிட்டு உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா உள்ள ஆடியன்ஸ் வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தான் வராங்களே தவிர எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க ச கைத்தட்டும் போது வெளியே எப்படி தெரியும்னா, அப்பா செமப்பா அப்படின்ற மாதிரி தெரியும். ஓ டீம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் போட வச்சுருவாங்க. இதுதான் ஸ்ட்ராட்டஜி தானே சிம்பிளாக. ஆ என்ன உருப்படியாக சு நம்ம சௌந்தர்யா பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். முதல் ரெண்டு வாரம் ஒன்றுமே கிடையாது. மூணாவது நாலாவது வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. மற்றபடி பெரிய ஆச்சு ஊச்சி பிளேயர், ஒரு டைமென்ஷனை மாற்றுற பிளேயரு கேட்டால் ரியலாக இருக்காங்க. அப்போ ரியலாக நான் போய் சும்மா வீட்டில் உட்காந்தா போதுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரயானுக்கு இது தேவையான ஒரு ரோஸ்ட் தான். நீ உட்கார்றா முத, எதுக்குடா அவளுக்காக வாய்ஸாக நீ இருக்க, இல்லை அவள் வந்து உனக்காக இதுக்கு வாய்ஸ் கொடுக்குறா, நீ உன் வேலையை பார்த்துட்டு இருக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ஒரே அடி அதில் சௌந்தர்யாவுக்கும் போட்டு வந்து விழுந்திருக்கு போல ஹெவியான ரோஸ்ட்டு. ஸோ முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ராயன் இதுக்கு மேலேயாச்சும் புரிஞ்சுக்கிட்டு சௌந்தர்யாவை விட்டு விலகி அவர் அவருடைய வேலைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வந்து கண்டிப்பாக நடக்கணும். சும்மா சௌந்தர்யா முன்னாடி நின்றுட்டு அது என்ன பேசினாலும் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி நீ அதை பேசுறத தனியாக நின்று பேசு. ரொம்ப ஓவராக எப்போ பார்த்தா சௌந்தர்யா கூப்பிட்டாலும் பின்னாடி இவன் அப்படியே முட்டிக்கிட்டே நிற்கிறேன், சரியா? எப்போ பார்த்தாலும் பாருங்கள் சௌந்தர்யா அப்படின்னா பின்னாடி இருப்பேன், இங்கேன்னு இருப்பேன் உட்காந்து, எதுக்குடா நீ இருக்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ அதை வந்து கரெக்டாக அடிச்சார். இந்த மேலே யாராவது பண்ணீங்கன்னா அவங்ககிட்ட பேசக்கூட மாட்டேன் அப்படின்ட்டாரு Vijay Sethupathi. So that is good. சரி, அப்போ இதை மட்டும் பண்ணால் போதுமா, இன்னும் நிறைய பேர் இருக்கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு விஜய் சேதுபதிகிட்ட ஒரு டவுட்டே வருது. விஜய் விஷால ஒன்றும் கேட்கறது கிடையாது, சாச்சனா ஒன்றும் கேட்கறது கிடையாது. ஏன்னா சாச்சனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ மகள் இல்லை, தெய்வ மகள் நீன்னு பாட்டு பாடிக்க வேண்டியதான். விஜய் விஷால் அவ்வளோ மார்க் பண்ணுறான், ஜெஃப்ரி அவ்வளோ மார்க் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஃபன் பண்ணுறதுங்கிறது ஒரு லிமிட் இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு எப்படி இருக்குது வாய்ஸ்னா செம்மையாக பேசுகிற மாமா நீ அப்படின்ற மாதிரி பண்ணால் பரவாயில்ல. இவனுங்க உட்காந்து ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாங்க. உட்காந்து சௌந்தர்யா இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா, அவன் வாய்ஸ்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பேசுகிறாங்க. இவன் தப்பாக தொடுறான், அது தொடுறான், இது தொடுறேன்றான். இவர் ஏதோ ஏசுநாதர் மாதிரி பாவ மன்னிப்பு தரேன்ட்டு கேட்காமையே நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளேயே சாரி சொல்லிக்கோங்கன்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தார். சாச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்கிறது கிடையாது. சாச்சனா நேற்று எபிசோடில் இருந்தாங்களா இல்லையானே தெரியல. ஸோ அந்தளவுக்கு வந்து ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். பட் அதை பண்ண வேண்டும் அப்படிங்கிறது எவ்வளோ அட்ரஸ் பண்ண வேண்டியதுக்கு. இந்த ஒரு இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து சும்மா போகிற போக்கில் ஒரு அடி அடிக்கணும் ரயான்லாம். இந்த மாதிரி தனியாக ஸ்பெஷல் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறப்ப, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறப்ப எதுக்குடா இந்த ஒரு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஆனால் சௌந்தர்யாவுக்கு இது வேணும், சரியா? அடித்தாதான் தெரியும். ஏன்னா பெரிய இந்த அம்மாவுக்கு வெளியே வெளியே சப்போர்ட் இருக்குது, ஆ ஊ ஆடுறது ஒரு பெரிய கேம் அப்படின்ற மாதிரி முத்துலாம் வந்து சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா முத்து உனக்கு அறிவு இல்லாமல் போயிடுச்சா அப்படின்ற மாதிரி. புரியுது அவங்களுக்கு? கிளவர் கேமுன்றாங்க, என்ன ஒன்றுமே பண்ணலன்னா அது கிளவர் கேமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சூனா பானாங்களா? ஆ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.